நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது foreign type tower fan motor complaint வந்திருக்கு. வாங்க எப்படி சர்வீஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். Tech Madurai உங்கள் மூர்த்தி. இந்த டவர் ஃபேனில் நம்ம நார்மல் ஃபேன் மாதிரி ரொம்ப ஸ்பீடெல்லாம் இருக்காது. இது வந்து ஏசி ரூமுக்காக பர்பஸ்க்காக போட்டப்பட்டது. இதில் வந்து உங்களுக்கு பின்னாடி டஸ்ட்டு ஃபில்டர்லாம் வந்துடும். இது வந்து ஃப்ளோ நல்லாயிருக்கும். இது வந்து மோட்டரும் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் ஏசியில் வர்ற மோட்ரு தான் அதில் போட்டிருப்பாங்க. அதில் வர ப்ளோயர் தான் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப த்ரோ இருக்காது. மற்றபடி சர்வீஸ் பண்ணுறதுக்கு இந்த மோட்ரு ஏதாவது கம்ப்ளைண்ட்னா மோட்ரு சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் வரும். இதில் வந்து மோட்ரு இப்போ ஜாம் ஆகி வந்திருக்கு கம்ப்ளைண்ட்டு, லேசாக சுற்றுது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு நம்மளுக்கு. ப்ளோயர் எதையுமே டேமேஜ் பண்ணிடக்கூடாது. இதுக்கு எதுக்குமே ஸ்பேர் கிடைக்காது, அக்சசரிஸ் எதுவுமே கிடைக்காது. புஷ்ஷு மேலே ப்ளோயருக்குள்ளே புஷ்ஷு இந்த மாதிரி எதுவுமே இதுக்கு அக்சசரிஸ் கிடைக்காது. நம்ம அதனால் சேஃப்டியாக கழட்டணும். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். இது வயரிங் எல்லாமே வந்து பாட்டத்துலேருந்து தான் வரும். பாட்டத்துலேருந்து வந்து இந்த மோட்டருக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருவாங்க. அதில் தான் கண்டென்சர் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஸ்லிம்மு மாடலு, ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும். அதனால் எவ்வளோ எவ்வளோ இதுக்குள்ளேயே எல்லாத்துலேயும் அடக்கணுன்றக்கா உள்ளே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க எல்லாத்தையும். இந்த பாக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டென்சர் எல்லாம் உள்ளே இருக்கும். ப்ளோயர் மோட்ரு நம்ம ரெண்டையும் எடுத்து வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கும் வயரிங் எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவோம். வயரிங் மூலம் நான் சீரியஸில் செக் பண்ணுறேன், ப்ளஸ் மைனஸில் வச்சு ஃபேஸ் நியூட்ரலில் வச்சு செக் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ வந்து இந்த பாக்ஸ்குள்ளே உள்ள வயர் எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணி அதுலேயும் கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே சுவிட்சு போகும், அதனால் சுவிட்சையும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் நான் மோட்டருக்கு போ மோட்ரு எது ப்ராப்ளமானு செக் பண்ணுவேன் ப்ராப்பராக. இதான் மெத்தடு. முதல்ல வயரு, அதுக்கப்புறம் சுவிட்சு, அதுக்கப்புறம் மோட்ரு. எடுத்தோடனே மோட்டருக்கு போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வரக்கூடாது. சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்கும், நம்ம அதுக்காக பெருசாக நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்காக சொல்கிறது இது. இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டரில் கனெக்ஷன் அதில் போட்டிருக்காங்க, அதிலே போட்டிருப்பாங்க எது காமனு, எது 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 கண்டென்சரு, எது ஃபஸ்ட்டு செகண்ட் ஸ்பீடு எல்லாமே அதில் மேக்ஸிமம் போட்டிருப்பாங்க. இது சைனா மோட்டருன்றதுனால இது வந்து உங்களுக்கு இம்போர்ட்டட் மோட்ரு தான் இது. அதனால் எல்லாமே கண்டினியூட்டி எல்லாமே போட்டிருப்பாங்க. நான் வயரை எதையுமே கட் பண்ணாமல் லேசாக ட்ரிம் பண்ணி நான் செக் பண்ணுறேன். நான் கண்டினியூட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது, வயரிங்கில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டரில் தான் ப்ராப்ளமாக இருக்குது, மோட்ரு ஜாம் ஆகிருக்கு. வாங்க நம்ம மோட்டரை இப்போ உங்களுக்கு எப்படி கல் சர்வீஸ் கழட்டி சர்வீஸ் பண்ணி காட்டுறேன். வயரிங் நல்லா இருந்தாலும் மோட்ரு எதுவுமே உங்களுக்கு ரன் ஆகலை. அதனால் சீரீஸில் நான் போட்டு செக் பண்ணிக்கிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கண்டென்சர் வேறு கழட்டிட்டு கண்டென்சரை நான் இப்போ மறுபடியும் வேறு கண்டென்சர் போட்டு பார்க்க போகிறேன். அதுக்காக இப்போ கண்டென்சரில் இடையில கட் பண்ணி பார்க்குறேன். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா கண்டென்சரில் லைனு செக் பண்ணும்போது மோட்ரு ஓடுது அப்படின்னா இப்போ வந்து நியூட்ரலுக்குள்ள ஃபீஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இது மோட்டரில் வந்து அந்த இம்போர்ட்டட் மோட்டரில் உள்ளே ஒரு ஃபீஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஃபீஸ் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா நியூட்ரல் மட்டும் போகாது, ஃபேஸு மூணு ஸ்பீடு ஒர்க் ஆகும், கண்டென்சர் லைன் ஒர்க் ஆகும். இப்போ வந்து நம்ம வந்து அதை பைபாஸ் பண்ண போகிறோம். நம்ம அந்த கண்டென்சருக்கு வந்து ஒரு நியூட்ரலும் ஒரு காமன் ஒயர் இந்த ரன்னிங் ஸ்டார்டிங்க்கு லைனும் போகும். அந்த அந்த நியூட்ரலை கொண்டு போய் நம்ம நியூட்ரலில் ஜாயின் பண்ணிட்டனால இப்போ மோட்டர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இது பைபாஸ் மெத்தட். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் கம்ப்ளைண்ட் ஆயிருச்சு அப்படின்னா மோட்டர் தான் மாற்றுற மாதிரி வரும். இப்போ உங்களுக்கு மோட்ரு நல்லா இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம இருந்தாலும் மோட்டரை வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணுறோம். இந்த இது இந்த நியூட்ரலில் எப்போ ஃபீஸ் ஓப்பன் ஆகும் அப்படின்னா அந்த மோட்ரு பிடிச்சி ஓடும்போது ஓவர் ஹீட் ஆகி அந்த ஃபீஸ் ஓப்பன் ஆகும். அதனால் அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்றக்காக இப்போ கலட்டி அந்த மோட்டரை நம்ம ஜென்ரல் ஆயில் சர்வீஸ் பண்ணுறோம். அந்த உள்ள உள்ள ஸ்பாஞ்சில் எல்லாமே ஆயில் ஊற்றி புஷ்ஷு செட்டில் ஆயில் ஊற்றி கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிவிட்டு வேறு டஸ்ட்டு கிஸ்ட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மாட்டினோம் அப்படின்னா ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரு புஷ்ஷை சுற்றி உள்ள பாஞ்சில் ஃபுல்லாக நல்லா ஆயில் நல்லா அப்ளை பண்ணிடணும். ஃபுல்லாக நிறைஞ்சி வழியிற அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணிடணும். அதே மாதிரி இந்த மேலே உள்ள புஷ் பிளேட்லேயும் அதே மாதிரி நல்லா ஆயிலை ஊற்றி ஸ்டோர் பண்ணிடணும் நிறையா. அதுக்கப்புறம் சாஃப்ட் ரெண்டு சைடு சாஃப்ட்லேயும் நல்லா ஆயிலை ஊற்றி ஃப்ரீ பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இந்த மோட்ரு லைஃபாக இருக்கும். ஆனால் இதுக்கப்புறமும் ரொம்ப சூடு வந்துச்சு அப்படின்னா இதை சொல்ல முடியாது. காயில் வீக் ஆயிருச்சு அப்படின்னா அது உடனே இன்னும் கண்டினியூவாக சூடாக ஆரம்பிச்சிடும். இது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மாதிரி தெரியல. இது நார்மலாக உங்களுக்கு ரன்னிங் ஆகி சூடான மாதிரி தான் தெரியுது இது. அதனால் இது வந்து ஓரளவு கன்ஃபார்ம் நல்ல கண்டிஷனாக இருக்கும். இப்போ இந்த மோட்டர் நம்ம ஆயில் ஊற்றி நல்லா எதுவும் டஸ்ட்டு கிஸ்ட்டு இல்லை, ஒரு எண்ணெய் பசுக்கு இல்லை அப்படின்றத நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றி மாட்டினாலே போதும், இந்த மோட்ரு ஓரளவு பக்காவாயிரும். ரொம்பலாம் இந்த சர்வீஸ் பண்ணுற அளவுக்குலாம் இருக்காது இந்த மோட்ரு. இம்போர்ட்டட் மோட்டரில் ஒன்றும் போச்சுன்னா சுத்தமாக கண்டமாக தான் ஆகும். உங்களுக்கு மறுபடியும் ரீஅசம்பிள் பண்ணுறேன். ரீஅசம்பிள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்க்ரூவும் டைட்டு வச்சுட்டு சென்டரில் கோரில் ஒரு டச் வைக்கணும். அதாவது ஒரு அடி அடிக்கணும். அடி அடிச்சோம்னா அந்த சென்டர் ரோட்டார் வந்து அலைன்மெண்ட்டை வந்து சென்டராக உட்காந்துக்கிறோம். அதுக்காக அந்த டச் பண்ணுவோம். அப்படி டச் பண்ணி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இப்போ தட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தட்டும்போது உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகி நின்றும். உங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் ஃபுல் டைட் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதே ஸ்பீட்லேயே இருக்கும், பிடிச்சி கிடிச்சி ஓடாது. இப்போ மோட்ரு ஓகே. இப்போ நம்ம மோட்டரை மாட்டி விட்டுட்டு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து இதில் கண்டென்சரும் ஸ்லோவாக இருக்குது. கண்டென்சர் சேஞ்ச் பண்ணணும். நான் அதையும் உங்களுக்கு மாற்றிட்டு போட்டு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இருக்கிறத ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறோம். முதல்ல ப்ளோயரை வச்சு நம்ம எல்லா டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு மாட்ட போகிறோன்றனால கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டி விட்டுறோம். இப்போ முதல்ல செக் பண்ணிக்கிறோம். மறுபடியும் ப்ளோயரோட இழுக்குதான்னு பார்த்துட்டு இழுக்கலை அப்படின்னா கண்டென்சரை மாற்றி விட்டுறலாம். இப்போ வெறும் வெறும் மோட்ரு நல்லா ஓடுது. ஆனால் ப்ளோயர் இழுக்கிற அளவுக்கு தம்பு இருக்கான்னு பார்த்துருவோம். அதில் புல்லிங் பவர். இப்போ நம்ம வந்து ப்ளோயரை வச்சு போடும்போது ப்ளோயர் டேமேஜ் ஆகாத அளவுக்கு கரெக்டாக அந்த சாஃப்ட் த்ரெட்டு கரெக்டாக வச்சு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு சும்மா ஏனோ தானே செக் பண்ணக்கூடாது, கரெக்டாக வச்சு மாட்டணும். ஏன்னா இந்த ப்ளோயர்லாம் டேமேஜ் ஆச்சுன்னா எதுவுமே கிடைக்காது. இப்போ நான் எடுக்கையிலுமே தெரியாமல் ஸ்க்ரூ டிரைவர் போட்டு ஒரே ஒரு அந்த லீஃப் மட்டும் டேமேஜ் ஆயிருச்சு. அதையே நான் மேக்கப் பண்ணி தான் வச்சுருக்கேன் இப்போ. அதுக்காக சொல்கிறேன் நான். இது கிடைக்காது மேக்ஸிமம் இந்த ப்ளோயரு. வேறு நம்ம ஏசிக்குள்ளே ப்ளோயரை வாங்கி ஆல்ட்ரு பண்ணுறது அது ரொம்ப கிரிட்டிக்கலில் போய் விட்டுரும். அதனால் தூக்கி போடுற கண்டிஷன் ஆயிரும். அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து ஓடலை, ரன்னே ஆகலை அப்படின்னும்போது கண்டென்சர் தான் ப்ராப்ளம். இதில் நம்ம வேறு கண்டென்சர் தான் மாற்றணும். மாற்றிட்டு இப்போ போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இருந்தாலும் அந்த மோட்டரை ஸ்டெடியாக நிப்பாட்டினா ஓடுமான்னு டவுட்டுக்காக இப்போ ஸ்க்ரூ போட்டு செக் பண்ணுறேன். இப்போ ரெண்டு ஸ்க்ரூ, ஏன்னா அது வந்து மோட்டர் சாஞ்சு இருந்துச்சுன்னா கீழே உரசி நிற்கும்ல, அதுக்காக ஸ்க்ரூவை போட்டுட்டு இப்போ டைட் பண்ணி செக் பண்ணி பார்க்க போகிறேன். செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ சொல்கிறேன். இப்போ ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்தாலும் ஓடலை. நான் டேரெக்டாக எப்பவுமே ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்க மாட்டேன், சீரிஸ் மூலமாக தான் செக் பண்ணி பார்ப்பேன். இப்போ சீரிஸில் தான் செக் பண்ணுறேன். உங்களுக்கு எதுவுமே ரன் ஆகலை, கொஞ்சம் கூட மூவிங்கே ஆகலை. அப்படின்னும் போது கண்டென்சர் தான் கன்ஃபார்ம் தான். ஏன்னா தம்ப் பவர் இல்லை மோட்டரில், மோட்டரில் அந்த புல்லிங் பவர் இல்லை. அதனால் இப்போ கண்டென்சர் நம்ம சேஞ்ச் பண்ணணும். பழைய கண்டென்சர் வயரை நம்ம வெட்டி விட்டுட்டு புதுசாக இப்போ வந்து பழசு வந்து ஒன் பாயிண்ட் டூ இருந்துச்சு, நம்மகிட்ட ஒன் பாயிண்ட் டூ இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் இருந்துச்சு. ஒன் பாயிண்ட் ஃபைவ் போடுறேன் இப்போ கண்டென்சரு. இப்போ பார்ப்போம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வந்து ஃபேஸை வந்து டேரெக்டாக சுவிட்சில் கொடுத்துட்டேன். இப்போ வந்து செக் பண்ணுறேன், ஓடுது, ரன் ஆகுது. ஓகே, இதில் வந்து பொலாரிட்டியும் பார்த்துக்கிறணும். Clock wise anti clock wise உங்களுக்கு டைரக்ஷன் பொலாரிட்டி பார்த்துக்கிறணும். ஏன்னா ப்ளோயர் மாதிரி சுற்றுச்சுன்னா காற்று வராது, சக் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் ப்ளோயரிட்டிக்கு கரெக்டாக பார்த்துட்டு அதில் வந்து நம்ம சப்ளை கொடுக்கணும். அது எதில் நம்ம நியூட்ரல் கொடுக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறணும் முதல்ல. கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அந்த எர்த்தோட நம்ம ஜாயின் பண்ணி நியூட்ரலோட ஜாயின் பண்ணி விடணும். இப்போல்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம டேப் அடிச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அது இடைஞ்சல் இல்லாமல் இது வந்து கொஞ்சம் பழசுல வந்து சின்னதாக இருக்கும். நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி லாக்குக்கெல்லாம் கட் பண்ணி அந்த பாக்ஸில் உட்கார வைக்கணும். இல்லைன்னா ப்ளோயரில் தட்டி உரசிக்கிட்டே இருக்கும். கண்டென்சர் உட்காரல, டைட்டாக வச்சு நான் மிச்ச வயர் எல்லாமே அந்தந்த கேப்பில் வச்சு நான் ஓரளவு ஸ்க்ரூ பண்ணிட்டேன். அந்த வெளியே வராமல் இருந்தால் போதும், அது ப்ளோயரில் தட்டாமல் இருந்தாலே போதும். நம்ம டைட்டாக வச்சு ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இப்போ மோட்டருக்கு வந்து கீழே ரெண்டு ஸ்க்ரூ மேலே ரெண்டு ஸ்க்ரூ வரும். அதுக்கு முன்னாடி ப்ளோயர் எல்லாமே நம்ம அந்த கரெக்டாக காடியில் வச்சு அதை மூலம் ஸ்க்ரூ பண்ணிக்கிறணும். லென்த்து முன்னாடி பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணுறது எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துட்டு ப்ளோயரை டைட் வச்சுக்கிறணும். ப்ளோயர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அப்புறம் வந்து கீழே மோட்ரு ஸ்க்ரூ ரெண்டு ஸ்க்ரூ கம்பல்சரி போட்டே ஆகணும். இல்லைன்னா அந்த மோட்ரு வைப்ரேஷன்லேயே அந்த ப்ளோயர் பிஞ்சிரும். ப்ளோயரில் ஒரு ரப்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த ரப்பர் பிஞ்சிரும். கரெக்டாக ஃபுல் டைட் வச்சுட்டு நம்ம இப்போ செக் பண்ணி பார்ப்போம். மறுபடியும் ஸ்க்ரூ இப்போ நல்லா டைட் வச்சிட்டோம். நம்ம ப்ளோயருக்கும் மேலே லாக்கில் உட்காந்துருச்சு. இப்போ நம்ம மறுபடியும் சீரியஸில் செக் பண்ணி பார்ப்போம். நல்லா ஸ்பீடு இருக்குது, பொலாரிட்டியும் சேமாக தான் இருக்குது. ஓகே ஓரளவு. இப்போ நம்ம ஃபுல் கவரும் போடுறதுக்கு முன்னாடி கவரை மேலாக்கில் மூடிட்டு மறுபடியும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். மேலே புஷ்ஷில் வந்து அதுலேயும் ஆயிலெலாம் கொஞ்சம் அப்ளை பண்ணிடணும் நல்லா. இப்போ கவரை போட்டுட்டு அந்த ஏர் த்ரோ நல்லா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம். ஏன்னா மாட்டிட்டு கழட்ட முடியாது, இது கொஞ்சம் கிரிட்டிக்கலான மாடல், லாக்கெல்லாம் கட் ஆயிரும். அதுக்காக இப்போ மறுபடியும் நம்ம ப்ளோயரை மாட்டிட்டு மேக் கவரை மாட்டிட்டு இப்போ நம்ம செக் பண்ணுறோம் த்ரோ கரெக்டாக இருக்காண்டு.
அதே மாதிரி இந்த லாக் வந்து கரெக்டாக உட்காராது. மேலே கரெக்டாக புஷ் பண்ணிவிட்டு கீழேருந்து உட்கார வச்சா மட்டும்தான் லாக் உட்காராகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, த்ரோ நல்லா ஃபோர்ஸாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பழைய கண்டிஷனில் வந்துருச்சு. உங்களுக்கு ஆன் ஆஃப் மூணு ஸ்பீடும் செக் பண்ணியாச்சு, ஆசிலேஷன் செக் பண்ணியாச்சு. ஆசிலேஷன் வந்து இதில் வந்து பாட்டத்தில் இருக்கும். செட் ஃபேனே திரும்பும், நம்ம டேபிள் ஃபேன் திரும்புகிற மாதிரி திரும்பும். மற்ற டவர் ஃபேனில் லூவர்ஸ் கொடுத்துருப்பாங்க, லூவர்ஸ் மட்டும் சுற்றி திரும்பும். இதில் வந்து இந்த ஃபேனே டேபிள் ஃபேன் மாதிரி திரும்பும், நல்லாயிருக்கும். ஏசி ரூமுக்காக பர்பஸ்க்காகவே போட்டது. ஏசி ரூமு ஏசி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காகவே போட்ட ஃபேன் இது. நல்ல இதாக இருக்கும், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபுல்லாக ஸ்க்ரூ எல்லாம் ஸ்க்ரூ அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல் டைட் வச்சிடணும், இது வைப்ரேஷன் எதுவும் இருக்காது. பின்னாடி அந்த வலை இதெல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டினோம்னா ஓகே தான். இது ஃபுல் பாட்டத்தில் தான் வயர் வரும், ரெண்டு பீஸாக இருக்கும். அந்த பீஸை வந்து லாக் பண்ணிவிட்டு மூணு சும்மா ஒரு நம்ம கழட்டி மாட்டுற மாதிரி ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை மாட்டினா வேலை முடிஞ்சிருச்சு. நான் சொல்லி கொடுத்ததும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.